அதிகாரம் ஐந்து சாட்சியாகிய ஒருவன் இடப்பட்ட ஆணையை கேட்டிருந்தும் தான் கண்டதையும் அறிந்ததையும் தெரிவியாதிருந்து பாவம் செய்தால் அவன் தன் அக்கிரமத்தை சுமப்பான் அசுத்தமான காட்டு மிருகத்தின் உடலையாவது அசுத்தமான நாட்டு மிருகத்தின் உடலையாவது அசுத்தமான ஊறும் பிராணிகளின் உடலை உடலையாவது இவ்வித அசுத்தமான யாதொரு வஸ்துவையாவது அவன் அறியாமல் தொட்டால் அவன் தீட்டும் குற்றமும் உள்ளவனாவான் அல்லது எந்த அசத்தினாலாகிலும் தீட்டுப்பட்ட ஒரு மனிதனை ஒருவன் அறியாமல் தொட்டு பின்பு அதை அறிந்து கொண்டால் அவன் குற்றமுள்ளவனாவான் மனிதர் பதறி ஆணையிடும் எந்த காரியத்தினாலும் ஒருவன் தீமை செய்கிறதற்காவது நன்மை செய்கிறதற்காவது தன் மனம் அறியாமல் தன் உதர்களினால் பதறி ஆணையிட்டு பின்பு அவன் அதை அறிந்து கொண்டால் அதை குறித்து குற்றமுள்ளவனாவான் இப்படிப்பட்டவைகள் ஒன்றில் ஒருவன் குற்றமுள்ளவனாயிருக்கும்போது அவன் தான் செய்தது பாவம் என்று அறிக்கிட்டு தான் செய்த பாவத்துக்கு பாவ நிவாரண பலியாக ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது ஒரு பெண் குட்டியை குற்ற நிவாரண பலியாக கத்துடைய சந்ததியில் கொண்டு வர வேண்டும் அதனாலே ஆசாரியன் அவன் செய்த பாவத்தை குறித்து அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்ய கடவன் ஆட்டுக்குட்டியை கொண்டு வர அவனுக்கு சக்தி இல்லாதிருந்தால் அவன் செய்த குற்றத்தின் நிமித்தம் இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது ஒன்றை பாவ நிவாரண பலியாகவும் மற்றொன்றை சர்வாங்க தகன பலியாகவும் கத்துடைய சன்னதியில் கொண்டு வர கடவன் அவைகளை ஆசாரி நிலத்தில் கொண்டு வருவானாக அவன் பாவ நிவாரண பலிக்கானதை முன்னே செலுத்தி அதன் தலையை அதன் கழுத்தினிடத்தில் கிள்ளி அதை இரண்டாக்காமல் வைத்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து பலிபீடத்தின் பக்கத்தில் தெளித்து மீதியான இரத்தத்தை பலிபீடத்தின் அடியிலே வடிய விடுவானாக இது பாவ நிவாரண பலி மற்றதை நியமித்தின்படியே அவன் தகன பலியாய் செலுத்த கடவன் இவ்விதமாக அவன் செய்த பாவத்தை ஆசாரியன் நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் இரண்டு காட்டு புறாக்களையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது கொண்டு வர அவனுக்கு சக்தி இல்லாதிருந்தால் பாவம் செய்தவன் பாவ நிவாரணத்துக்காக ஒரு எப்பா அளவான மெல்லிய மாவிலே பத்தில் ஒரு பங்கை தன் காணிக்கையாக கொண்டு வருவானாக அது பாவ நிவாரண பலியாக இருப்பதினால் அதன் மேல் எண்ணெய் வார்க்காமலும் தூப வர்க்கம் போடாமலும் இருந்து அதை ஆசாரிடத்தில் கொண்டு வர வேண்டும் அதிலே ஆசாரியன் ஞாபக குறியான பங்காக தன் கைப்படி நிறைய எடுத்து கத்தருக்கு இடம் தகன வலிகளைப் போல பலிபடத்தின் மேல் தகனிக்க கடவன் இது பாவ நிவாரண பலி இவ்விதமாக மேற்சொல்லிய காரியங்கள் ஒன்றில் அவன் செய்த பாவத்துக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் மீதியானது போஜன பலியைப் போல ஆசாரியனை சேரும் என்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி ஒருவன் கர்த்தருக்குரிய பரிசுத்த மாணவிகளில் குற்றம் செய்து அறியாமையினால் பாவத்துக்குட்பட்டால் அவன் தன் குற்றத்திருமித்தம் பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படியே நீ அவன் மேல் சுமத்தும் அபராதம் எவ்வளவோ அவ்வளவு வெள்ளி சேக்கல் பெறும் பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை குற்ற நிவாரண வழியாக கற்றுடைய சொன்னதில் கொண்டு வந்து பரிசுத்தமானதை குறித்து தான் செய்த தப்பிதத்தினால் உண்டான நஷ்டத்தை செலுத்தி அதனோடு ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாக கூட்டி ஆசாரியனுக்கு கொடுப்பானாக குற்ற நிவாரண பலியாகிய ஆட்டுக்கடாவினாலே அவனுக்காக ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் ஒருவன் செய்யத்தகாதென்று கத்துடைய கட்டளைகளினால் விளக்கப்பட்ட யாதொன்றை செய்து பாவத்துக்குட்பட்டால் அதை அவன் அறியாமையினால் செய்தாலும் அவன் குற்றமுள்ளவனாயிருந்து தன் அக்கிரமத்தை சுமப்பான் அது நிமித்தம் அவன் குற்ற நிவாரண பலியாக உன் மதிப்புக்கு சரியான பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாவை ஆசாரியனிடத்தில் கொண்டு வருவானாக அவன் அறியாமல் செய்த தப்பிதத்தை ஆசாரியன் அவனுக்காக நிவர்த்தி செய்ய கடவன் அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் இது குற்ற நிவாரண பலி அவன் கத்தருக்கு விரோதமாய் குற்றம் செய்தான் என்பது நிச்சயம் என்றார் லேவியராகவும் அதிகாரம் ஆறு பின்னும் கத்தர் மோசை நோக்கி ஒருவன் கத்தருக்கு விரோதமாக அநியாயம் செய்து தன் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்ட பொருளிலாவது கொடுக்கல் வாங்கலிலாவது தன் அயலானுக்கு மாறாட்டம் பண்ணி அல்லது ஒரு வஸ்துவை பலாத்காரமாய் பறித்துக்கொண்டு அல்லது தன் அயலானுக்கு இடுக்கன் செய்து அல்லது காணாமற் போனதை கண்டடைந்தும் அதை மறுதலித்து அதை குறித்து பொய்யானையிட்டு மனிதர் செய்யும் இவை முதலான யாதொரு காரியத்தில் பாவம் செய்தானேயாகில் அவன் செய்த பாவத்தினாலே குற்றவாளியானபடியா தான் பலாத்காரமாய் பறித்து கொண்டதையும் இடுக்கன் செய்து பெற்றுக்கொண்டதையும் தன் வசத்திலே ஒப்புவிக்கப்பட்டதையும் காணாமற் போயிருந்து தான் கண்டெடுத்ததையும் பொய்யானையிட்டு சம்பாதித்த பொருளையும் திரும்ப கொடுக்க கடவன் அந்த முதலை கொடுக்கிறதும் அல்லாமல் அதனோடு ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாக கூட்டி அதை தான் குற்ற நிவாரண பலியை இடும் நாளில் அதற்குரியவனுக்கு கொடுத்துவிட்டு தன் குற்ற நிவாரண பலியாக உன் மதிப்புக்கு சரியான பழுதற்ற ஆட்டுக்கொடாவை கத்தருக்கு செலுத்தும்படி அதை ஆசாரினிடத்தில் குற்ற நிவாரண பலியாக கொண்டு வருவானாக கத்தருடைய சன்னதியில் அவன் பாவத்தை ஆசாரியன் நிவர்த்தி செய்யக்கழவன் அப்பொழுது அவன் குற்றவாளியாக செய்த அப்படிப்பட்ட எந்த காரியமும் அவனுக்கு மன்னிக்கப்படும் என்றார் பின்னும் கத்தர் மோசே நோக்கி நீ ஆரோவனுக்கும் அவன் குமாரருக்கும் கற்பிக்க வேண்டிய சர்வாங்க தகன பலிக்குரிய பிரமாணம் என்னவென்றால் சர்வாங்க தகன பலியானது ரா முழுவதும் விடியற்காலம் மட்டும் பலிபீடத்தின் மேல் எரிய வேண்டும் பலிபீடத்தின் மேலுள்ள அக்கனியை எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் ஆசாரியன் தன் சணல் நூல் அங்கியை தரித்து தன் சணல் நூல் ஜல்லடத்தை அறையில் போட்டுக்கொண்டு பலிபீடத்தின் மேல் அக்கனியில் இருந்த சர்வாங்க தகன சாம்பலை எடுத்து பலிவு எடுத்து பக்கத்தில் கொட்டி பின்பு தன் வஸ்திரங்களை கழற்றி வேறு வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த சாம்பலை பாளையத்துக்கு புறம்பே சுத்தமான ஒரு இடத்திலே கொண்டு போய் கொட்ட கடவன் மேல் மேலிருக்கிற அக்கினி அவியாமல் இருந்து கொண்டிருக்க வேண்டும் ஆசாரியன் காலை தோறும் அதன் மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு அதன் மேல் சர்வாங்க தகன வரிசையாக வைத்து அதன் மேல் சமாதான வலிகளின் கொழுப்பை போட்டு தகனிக்க கடவன் பலிபீடத்தின் மேல் அக்னி எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும் அது ஒருபொழுதும் அவிந்து போகலாகாது போஜன பலியின் பிரமாணம் என்னவென்றால் ஆரோனின் குமாரர் அதை கத்தருடைய சன்னதியில் பலிபீடத்துக்கு முன்னே படைக்க வேண்டும் அவன் போஜன பலியின் மெல்லிய மாவிலும் அதன் எண்ணெயிலும் தன் கைப்பிடியினரை எடுத்து போஜன பலியின் மேலுள்ள தூப வர்க்கம் யாவற்றோடும் கூட அதை ஞாபகக்குறியாக பலிபீடத்தின் மேல் கத்திற்கு சுகந்த வாசனையாக தகனிக்க கடவன் அதில் மீதியானதை ஆரோனும் குமாரரும் புசிப்பார்களாக அது புலிப்பில்லா அப்பத்துடன் பரிசுத்த ஸ்தலத்தில் புசிக்கப்பட கடவுது ஆசிரியப்பு கூடாரத்தின் பிரகாரத்தில் அதை புசிக்க வேண்டும் அதை புளித்த மாவுள்ளதாக பாகம் பண்ண வேண்டும் அது எனக்கு இடப்படும் தகன வழிகளில் நான் அவர்களுக்கு கொடுத்த அவருடைய பங்கு அது பாவ நிவாரண பலியைப் போலும் குற்ற நிவாரண பலியைப் போலும் மகா பரிசுத்தமானது ஆரோனின் பிள்ளைகளில் ஆண் மக்கள் யாவரும் அதை புசிப்பார்களாக இடப்படும் தகன பலிகளில் அது உங்கள் தலைமறை தோறும் நித்திய இருக்க கடவுது அவைகளை தொடுகிறவன் எவனும் இருப்பான் என்று சொல் என்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி ஆரோன் அபிஷேகம் பண்ணப்படும் நாளில் அவனும் அவன் குமாரரும் கத்தருக்கு செலுத்த வேண்டிய படைப்பு என்னவென்றால் ஒரு எப்ப அளவான மாவிலே பத்தில் ஒரு பங்கை காலையில் பாதியும் மாலையில் பாதியும் நித்திய போஜன வழியாக செலுத்த கடவர்கள் அது சட்டியிலே எண்ணெய் விட்டு பாகம் பண்ண பட கடவது பாகம் பண்ணப்பட்ட பின் அதை கொண்டு வந்து போஜன வழியாக பாகம் பண்ணப்பட்ட துண்டுகளை கத்தருக்கு சுதந்த வாசனையாக படைக்க கடவாய் அவன் குமாரில் அவனுடைய ஸ்தலத்திலே அபிஷேகம் பண்ணப்படுகிற ஆசாரியனும் அப்படியே செய்ய கடவன் அது முழுவதும் தானிக்கப்பட வேண்டும் அது கர்த்தர் நியமித்த நித்திய கட்டளை ஆசாரியனுக்காக இடப்படும் எந்த போஜன பலியும் புசிக்கப்படாமல் முழுவதும் தகனிக்கப்பட வேண்டும் என்றார் பின்னும் கர்த்தர் மோசியை நோக்கி நீ ஆரோனோடும் அவன் குமாரோடும் சொல்ல வேண்டியது சொல்ல வேண்டியதாவது பாவ நிவாரண பலியின் பிரமாணம் என்னவென்றார் சர்வாங்க தகன வலி கொல்லப்படும் இடத்தில் பாவ நிவாரண வலியும் கத்துடைய சன்னதியில் கொல்லப்பட கடவுது அது மகா பரிசுத்தமானது பாவ நிவர்த்தி செய்ய அதை பலியிடுகிற ஆசாரியன் அதை புசிக்க கடவன் ஆசரிப்பு கூடாரத்தின் பிரகாரமாகிய பரிசுத்த ஸ்தலத்திலே அது புசிக்கப்பட வேண்டும் அதன் மாம்சத்தில் படுகிறது எதுவோ படுகிறது எதுவும் இருக்கும் அதன் இரத்தத்திலே கொஞ்சம் ஒரு வஸ்திரத்தில் ரத்தம் தெரித்த வஸ்திரத்தை பரிசுத்த பரிசுத்தலத்தில் கழுவ வேண்டும் அதை சமைக்கப்பட்ட மண்பாண்டம் அது சமைக்கப்பட்ட மண்பாண்டம் உடைக்கப்பட வேண்டும் செப்பு பானையில் சமைக்கப்பட்டதானால் அது விளக்கப்பட்டு தண்ணீரில் கழுவப்பட வேண்டும் ஆசாரியரில் ஆண் மக்கள் யாவரும் அதை புசிப்பார்களாக அது மகா பரிசுத்தமானது எந்த பாவ நிவாரண பலியின் ரத்தத்தில் கொஞ்சம் பரிசுத்த ஸ்தலத்தில் பாவ நிவர்த்தியின் பொருட்டு ஆசிரியப்பு கூடாரத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டதோ அந்த பலி புசிக்கும் அது அக்கனியிலே தகனிக்கப்பட வேண்டும் லேவீ அதிகாரம் ஏழு குற்ற நிவாரண பலியின் பிரமாணம் என்னவென்றால் அது மகா பரிசுத்தமானது சர்வாங்க தகனபலி கொல்லப்படும் இடத்தில் குற்ற நிவாரண பலியும் கொல்லப்பட வேண்டும் அதன் இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளித்து அதனுடைய கொழுப்பு முழுவதையும் அதன் வாலையும் குடல்களை மூடிய கொழுப்பையும் இரண்டு குண்டிக்காய்களையும் அவைகளின் மேல் சிறு குடல்களின் இருக்கிற கொழுப்பையும் குண்டிக்காய்களோடு கூட கல்லீரல் மேல் இருக்கிற ஜவையும் எடுத்து செலுத்துவானாக இவைகளை ஆசாரியன் பலிபீடத்தின் மேல் கத்திற்கு தகன வலியாக தகனிக்க கடவன் அது குற்ற நிவாரண பலி ஆசாரியரில் ஆண் மக்கள் யாவரும் அதை பசிப்பார்களாக அது பரிசுத்தலத்தில் புசிக்கப்பட வேண்டும் அது மகா பரிசுத்தமானது பாவ நிவாரண பலி எப்படியோ குற்ற நிவாரண பலியும் அப்படியே இவ்விரண்டிற்கும் பிரமாணம் ஒன்றே அதனாலே பாவ நிவர்த்தி செய்த ஆசாரியனை அது சேரும் ஒருவருடைய சர்வாங்க தகன பலியை செலுத்தின ஆசாரியன் தான் செலுத்தின தகன பலியின் தோலை தனக்காக வைத்துக் கொள்ள வேண்டும் அடுப்பிலே பாகம் பண்ணப்பட்டதும் சட்டியிலும் தட்டின் மேலும் சமைக்கப்பட்டதுமான போஜன பலியாகும் அதை செலுத்துகிற ஆசாரியனுடையவர்களாக இருக்கும் எண்ணெயிலே பிசைந்ததும் எண்ணெயிலே பிசையாததுமான சகல போஜன பலியும் ஆறுவனுடைய குமாரர் யாவருக்கும் சரி பங்காக சேர வேண்டும் கத்திரிக்க செலுத்துகிற சமாதான பலியின் பிரமாணம் என்னவென்றால் அதை ஸ்தோத்திரத்துக்காக செலுத்துவானானால் அவன் ஸ்தோத்திர பலியோடு கூட எண்ணெயிலே பிசைந்த புலிப்பில்லா அதிர்சி அதிரசங்களையும் எண்ணெய் பூசப்பட்ட புளிப்பில்லா அடைகளையும் எண்ணெயிலே பிசைந்த வறுக்கப்பட்ட மெல்லிய மாவினால் செய்த அதிரசங்களையும் படைக்க கடவன் அவைகளை படைக்கிறதும் அல்லாமல் புளித்த மாவினால் செய்த அப்பத்தையும் தன்னுடைய சமாதான பலியாகிய ஸ்ரோத்திர பலியோடு கூட படைக்க வேண்டும் அந்த படைப்பு முழுவதிலும் வாய்க்கு ஒன்றை எடுத்து கத்திருக்கையெடுத்து படைக்கும் பலியாக செலுத்துவானாக அது சமாதான பலின் ரத்தத்தை தெளித்த ஆசாரியினுடையதாகும் சமாதான பலியாகிய ஸ்தோத்திரபலின் மாம்சமானது செலுத்தப்பட்ட அன்றை தினமே வேண்டும் அதில் ஒன்றும் விடியற்காலம் மட்டும் வைக்கப்படலாகாது அவன் செலுத்தும் பலி பொருத்தனையாயாவது உற்சாக பலியாயாவது இருக்குமானால் அது செலுத்தப்படும் நாளிலும் அதில் மீதியான மீதியானது மறுநாளிலும் புசிக்கப்படலாம் பலியின் மாம்சத்தில் மீதியாக இருக்கிறது மூன்றாம் நாளில் அக்கு நீலை சுட்டரிக்கப்பட கடவுது சமாதான பலியின் மாம்சத்தில் மீதியானது மூன்றாம் நாளில் புசிக்கப்படுமானால் அது அங்கீகரிக்கப்படாது அதை செலுத்தினவனுக்கு அது பலிக்காது அது இருக்கும் அதை புசிக்கிறவன் தன் அக்கிரமத்தை சுமப்பான் தீட்டான எந்த வஸ்துவிலாவது அந்த மாம்சம் பட்டதானார் அது புசிக்கப்படாமல் அக்கினியிலே சுட்டடிக்கப்படக்கடவுது மற்ற மாம்சத்தையோ சுத்தமாக இருக்கிற பெண்பனும் புசிக்கலாம் ஒருவன் தீற்றுள்ளவனாயிருக்கையில் கத்தருடைய சமாதானபலின் மாம்சத்தை புசித்தால் அவன் தன் ஜனத்தாரில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் மனுஷருடைய தீட்டையாவது தீட்டான மிருகத்தையாவது அருவறுக்கப்படத்தக்க தீட்டான மற்ற எந்த வசதியாவது ஒருவன் தொட்டிருந்து கத்தருடைய சமாதானபலின் மாம்சத்திலே புசித்தால் அவன் தன் ஜனங்களில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்றார் பின்னும் கத்தர் மோசி நோக்கி நீ இஸ்ரேல் புத்தருடைய சொல்ல வேண்டியது என்னவென்றால் மாடு ஆடு வெள்ளாடு என்பவர்களின் கொழுப்பை நீங்கள் இங்கள் புசிக்கலாகா தானாய் செத்த மிருகத்தின் கொழுப்பையும் பீருண்டு மிருகத்தின் பீருண்ட மிருகத்தின் கொழுப்பையும் பலவித வேலைகளுக்கு வழங்கலாம் ஆனாலும் நீங்கள் அதை ஒருபோதும் புசிக்கலாகாது கத்திற்கு தகன வழியாக செலுத்தப்படும் மிருகத்தின் கொழுப்பை புசிக்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனங்களில் எதாவதுபடிக்கு அருப்புண்டு போவான் உங்கள் வாசுஸ்தலங்களில் எங்கும் யாதொரு பறவையின் ரத்தத்தையாவது யாதொரு மிருகத்தின் ரத்தத்தையாவது புசிக்கலாகாது எவ்வித இரத்தையாகலும் புசிக்கிற எவனும் தன் ஜனத்தில் ஜனங்களில் இதாதபடிக்கு அறுப்புண்டு போவான் என்று சொல்கின்றார் பின்னும் கத்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்தருடைய சொல்ல வேண்டியது என்னவென்றால் கத்தருக்கு சமாதான பலி செலுத்துகிறவன் தான் செலுத்தும் சமாதான பலியை கத்தருடைய சன்னதியில் கொண்டு வருவானாக கத்துடைய தகன பலியாக படைப்பவர்களை அவன் கைகளை கொண்டு வர வேண்டும் மார்க்கண்டத்தையும் அதனோடு கூட அதன்மேல் வைத்த கொழுப்பையும் கத்தருடைய சன்னதியில் அசைவாட்டும் பலியாக அசைவாட்டும் வழிக்கு கொண்டு வர கடவன் அப்பொழுது ஆசாரியன் அந்த கொழுப்பை பலிபடத்தின் மேல் தயணிக்க வேண்டும் மார்க்கண்டமோ ஆரோனையும் அவன்குமாரையும் சேரும் உங்கள் சமாதான பலியில் வலது முன்தொடையை ஏறெடுத்து படைக்கும் பலியாக படைக்கும்படி ஆசாரிடத்தில் கொடுப்பீர்களாக ஆரோனுடைய குமாரில் சமாதான பலியின் ரத்தத்தையும் கொழுப்பையும் செலுத்துகிறவனுக்கு வலது தொடை பங்காக சேரும் இசரல் புத்தரின் சமாதான பலியில் அசைவாட்டும் மார்க்கண்டத்தையும் ஏறெடுத்து படைக்கும் முன்னந்தொடையும் நான் அவர்கள் கையில் கையில் வாங்கி அவைகளை ஆசாரியனாகிய ஆரோனுக்கும் அவன் குமாரருக்கும் இசிறல் புத்தருக்குள் நடக்கும் நித்திய கட்டளையாக கொடுத்தேன் என்று சொல்கின்றார் கத்தருக்கு ஆசாரியா ஊழியம் செய்யும்படி ஆரோனும் அவன் குமாரரும் நியமிக்கப்பட்ட நாளிலே இது அபிஷேகம் பண்ணப்பட்ட அவர்களுக்கு கர்த்தருடைய தகன பலிகளில் கிடைக்கும்படி உண்டான கட்டளை இப்படி அவர்களுக்கு இஸ்ரவேல் புத்திர தங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக கொடுக்கும்படி கர்த்தர் அவர்களை அபிஷேகம் பண்ணின நாளிலே கட்டளையிட்டார் சகுவாங்க தகன பலிக்கும் போஜன பலிக்கும் பாவ நிவாரண பலிக்கும் குற்ற நிவாரண பலிக்கும் பிரதிஷ்டை பலிகளுக்கும் சமாதான பலிகளுக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே கத்தருக்கு தங்கள் பலிகளை செலுத்த வேண்டும் என்று அவர் இஸ்ரேல் புத்தருக்கு சீனாய் வனாந்திரத்திலே கற்பிக்கும்போது இவைகளை மோசேக்கு சீனாய் மலையில் கட்டளையிட்டார்